தீர்க்க தரிசனத்தின் மூலமாய் பேசுகிறார். இன்னைக்கும் ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகள் மூலமாக, அதாவது தீர்க்க தரிசன வரத்தை பெற்றவர்கள் மூலமாக ஆண்டவர் பேசுவது உண்டு. நல்லா புரிந்து கொள்ளுங்க, தீர்க்க தரிசன வரத்தை பெற்றவர்கள் அல்ல எல்லாருமே. ஆனால் அதே நேரத்தில் தீர்க்க தரிசன வரத்தை பெற்ற பிள்ளைகள் வந்து உண்டு. ஸ்பெஷலா அந்த வரம் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு கிரியை பண்ணும். அப்ப அவர்கள் மூலமாய் ஆண்டவர் என்ன பண்ணுவார்? சபைக்கு பேசுவாரு, இந்த உலகத்துக்கு சில காரியங்களை பேசுவாரு, ஏன் அவர்களுக்கே கூட சில காரியங்களை பேசுவார், அவருடைய குடும்பத்துக்கு ஆண்டவர் பேசுவார். அப்ப அந்த ஸ்பெஷலா இந்த வரங்களை அவர்கள் பெற்றவர்கள். அதே நேரத்துல தீர்க்க தரிசன வரம் எல்லாருக்கும் கிரியை பண்ண முடியும். திடீர்னு நான் பிரசங்கம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா தீர்க்க தரிசன வார்த்தைகள் வரலாம், என்ன அறியாமைய. அப்ப தீர்க்க தரிசன வரம் என்பது ஒருத்தருக்கு ஸ்பெஷலாய் கொடுக்கப்பட்ட காரியமும் கூட, அதே நேரத்துல உங்களுடைய குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் அறிவிப்பார்கள். தேவ ஆவியை பெற்ற அத்தனை பேரும் திடீர்னு பாத்தீங்கன்னா தீர்க்க தரிசனமாய் சில காரியங்களை பேசுவாங்க, உங்களுக்கே தெரியாது, அல்லது அவர்களுக்கே கூட தெரியாது தீர்க்க தரிசனமா நம்ம செயல்படுறோம் அப்படின்னு சொல்லி. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் பேசுகிற வார்த்தையெல்லாம் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அப்ப கெட்ட வார்த்தை பேசுறவங்களாம் உண்டு இல்ல, திட்டுறவங்களாம் உண்டு இல்ல. அப்ப வேற ஏதோ காரியம் செக் பண்ணி பார்க்கணும். உங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தையை கூட கவனிக்க சொல்றாங்க. மற்ற சகோதரன் சகோதரி கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா உன் வாயிலிருந்து கெட்ட வார்த்தை வருமா, மற்றவங்களை திட்டுற வார்த்தை எப்படி இப்ப கவனிக்க முடியும்? அப்ப நல்ல வார்த்தையை நீ பேசினா கூட என்ன பண்ண மாட்டாங்க, கவனிக்க மாட்டாங்க. இதுதான் இந்த நாளில் காணப்படுகிற மிகப்பெரிய இடரல், அநேகருக்கு காணப்படுகிறதான இடரல். நல்ல தீர்க்கதரிசிகளை கூட தள்ளுகிற சூழ்நிலைக்கு ஏன் தெரியுமா இந்த நாள்ல வந்திருக்கிறார்கள்? அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் வந்துட்டபடினால 4-5 பேர் நல்ல தீர்க்கதரிசிகள் ஆண்டவர் எழுப்பினா கூட அவங்களுக்கு செவி கொடுக்கறதுக்கு பயமா இருக்கு ஜனங்களுக்கு. இவனும் பொய் தான், இவனும் கள்ளன் தான், இவனும் பொய்யான தீர்க்க தரிசனம் அறிவிக்கிறான்னு சொல்லி அவர்களையும் தள்ளக்கூடிய நிலைமைக்கு ஜனங்க வந்துட்டாங்க. இது பிசாசுடைய தந்திரம் என்பதை புரிந்து கொள்ளுங்க. எல்லாமே உண்டு, அந்நிய பாஷைகள் உண்டு, தீர்க்க தரிசன வரங்கள் உண்டு, நல்ல போதகர்கள் உண்டு, தேவனுடைய வரங்கள் எல்லாம் சபைக்குள்ளே கிரியை செய்கிறது உண்டு. ஆனால் வகையறுத்து பார்க்கணும், இவர்கள் யார், இவர்களுக்குள்ளே என்ன ஆவி இருக்குது, ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்டவர்களா என்று சொல்லி நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாகவே நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்ப இந்த நாளிலும் ஆண்டவரோடு பேசுகிறார், தீர்க்க தரிசனங்கள் மூலமாக, தீர்க்க தரிசன வரத்தை பெற்றவர்களின் மூலமாக. இப்ப சபைக்கென்று ஒரு தீர்க்கதரிசி ஆண்டவர் ஏற்படுத்தினா அந்த சபையின் தீர்க்கதரிசி மூலமாய் ஆண்டவர் தொடர்ந்து சபையில பேசி கொண்டு இருப்பார். இதெல்லாம் இன்றைக்கும் உண்டு. இப்ப எபேசியர்ல சொல்லப்பட்டிருக்கப்படி ஆண்டவர் 5 விதமான ஊழியங்களில தீர்க்க தரிசன ஊழியத்தை வைத்திருப்பார்னு சொன்னா சபையில தீர்க்கதரிசி இருப்பாங்க. என்ன ஒண்ணு பயப்படுவாங்க. இப்ப பேசுறதுக்கு ஏன் தெரியுமா, எதை பேசினாலும் கள்ள தீர்க்கதரிசின்னு சொல்றாங்களே அப்படியே தீர்க்கதரிசின்னு தன்னை சொல்லிக்கிறதுக்கே பயப்படுவாங்க. அப்படி வரத்தை கிரியையில காண்பிக்கிறதுக்கே பயப்படுற சூழ்நிலையில காலகட்டத்துல நம்ம வைக்கப்பட்டு இருக்கிறோம். புரிந்து கொள்ளுங்க. ஏன் தெரியுமா, எல்லாரையும் ஒரு சந்தேக கண்ணோடு பார்க்கிற கிறிஸ்தவ சமுதாயத்துக்குள்ள நீங்க வைக்கப்பட்டிருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உலகத்துல நீங்க வைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வரத்தை கொடுத்திருப்பார் என்று சொன்னால், உங்களுக்கு அது நிச்சயமாய் தெரியும் என்று சொன்னால், தைரியமாய் செயல்படுத்த வேண்டிய காலகட்டத்துக்குள்ள இருக்கிறீங்க. ஞானத்தை கேளுங்க. எப்படி இந்த வரம் எப்படி கிரியை செய்ய வேண்டும் ஆண்டவரே, இதற்கான ஞானத்தை நீங்க கொடுங்க. எப்படி நான் பேசணும், எந்த இடத்துல எப்படி பேசணும், இந்த வரம் எஃபெக்டிவா இருக்கிறதுக்கு ஆண்டவரே என்னை இன்னும் பலப்படுத்துங்க, என்னை இன்னும் மோல்டு பண்ணுங்க என்று சொல்லி நீங்க கேட்க வேண்டும். போதிக்கிறதான பலனை கொடுத்தால் கூட நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும். எனக்கு தெரியும் போதிக்க தெரியும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பல காரியங்களை பேசிக் கொண்டிருக்கக்கூடாது. எதை பேசணும், எங்க பேசணும், எதை பேச சொல்லுகிறீர் என்று சொல்லி அறிந்து பேசுபவர்களா இருக்கிறதை போல தீர்க்க தரிசன வரங்களும் அப்படிதான்.